நான் பத்திக்கிட்டோ யாயோ.
ஏய் கரெக்டாக இதாகிடுச்சு.
வெங்காயம் போட வேண்டியதான்.
தலை ஏய் எண்ணெயை ஊற்றுங்க தலை வச்சு.
ரொம்ப முக்கியம். என்ன எரியட்டும்.
ஏய் இரியா, அது அரிஞ்சிக்கலாம். தக்காளி எங்க?
அது ஏன் அஞ்சா தக்காளி எடு. ஒரு கேரட் வச்சு போட தக்காளி அதில் அஞ்சு வைக்கலாம்.
தலை அலசிட்டு தலை இந்த தண்ணி அரை இது பிடிச்சிட்டு விட்டாயா?
அதில் அஞ்சு போட்டு
பார்த்து தண்ணி இதில்
அதுல ஏன் தண்ணி என்ன பிடிச்சி
அப்புறம் சோறு வலை போடுறது.
உலா இதை ஃபஸ்ட்டு சட்டி இறக்கிட்டு அப்புறம் பேசணும்.
ஏய் தலை இது செஞ்சுக்கணும் தலை, அது உங்ககிட்ட இது உங்ககிட்ட.
அதுதான் அது அடுப்பை பற்ற அதை எண்ணெய் ஊற்றுவோம்.
ஏய் தக்காளி எப்படி நீட்டு நீட்டா இருக்குது?
வாழை வாழை அரிஞ்சிட்டு தண்ணி பிடிச்சி அந்த ஏய் தலை தம்பி அந்த இது சோத்துக்கு அடுப்பு இங்கே பார்க்கணும்னு பார்க்கலாம்.
சரி தண்ணியை மட்டும் மாற்றி பிடிச்சிட்டு வந்து வைக்கிட்டா.
இப்போ வச்சுருவோமா?
சோத்துக்கு அடுப்பா?
இப்போ நம்ம ஜாமான் இப்படியே இந்த சோத்துக்கு அடுப்பு இங்கே அங்கே வச்சாச்சு, இது ஒன்று வச்சாச்சு. அது சோத்துக்கு அடுப்பு வந்துட்டு பாரு.
சோறு சட்டி எங்க?
சோத்து சட்டி போயிருந்தாங்க தண்ணி பிடிச்சி போயிருக்காப்புல.
சோறு சட்டி எடுத்துட்டு வச்சோம்.
வச்சு அது பிடிக்காத மண் இறங்கல.
மண்ணெல்லாம் வராதா?
சரி இல்லாட்டா செம்பில் பிடிச்சி ஊற்ற சொல்லுன்னு சொன்னேன்.
எடுத்தாப்புல தான் வரும் மண்ணு.
செம்பு இருக்கா?
செம்பு இருக்கு வச்சு
புடியா அதுல குடிக்கவே முடியல.
அதுக்கு தான் சொன்னேன்டா.
செம்ப வச்சுக்கிட்டே என்னென்ன ராவடி பண்றீங்க நீங்க?
அதுக்கு தான் நான் செம்பு கால்ட்டு எடுத்து வச்சேன் வீட்டில். ஒன்றும் தூத்து இருந்தால் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அரிசி தான் இருக்கு பரவாயில்லையா?
அரிசி தம்பி வச்சு அரிசி இருக்கக்கூடாது. தண்ணியை ஊற்றி ஒரு பூ தண்ணியை ஆகுண்டா முடி. ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன் எவ்வளோ தண்ணி பிடிக்கும் இதில் எங்கள் அக்காட்ட வச்சு
ஏய் கூப்பிட்றா. ஏய் செருப்பு தேடு.
ஏய் அந்த முக்கத்தோட புடி.
30 எதோடையா
இதோடையா
ஆ
ஏய் இதோட கீ முகத்தோட புடி.
இதோட போதும், இதோட போதும், இதோட போதும்.
முக்கத்தோட லைட்டா மேல இருந்தா போதும். இன்னொரு தக்காளி அறியறதா?
மூணுமே அரிஞ்சு போடுத்தல, வேற எதுக்கும் தக்காளி தேவையில்ல, அரிஞ்சு போடு.
மூணா?
அதான் சாந்தோடு இருக்கும் நல்லா.
பக்கத்துல வச்சு பிடிச்சி ஊத்துறா அவனே. ஏய் ஏய் இங்கே போடுறா. அப்புறம் அடுப்பு கொண்டு வந்தோம்னு வச்சுக்க, இதில் வச்சிடலாம். சட்டி வச்சோம்னு வச்சுக்க, இந்த சைடு ஒரு கல்லை மட்டும் கொடுத்தா மட்டும் போதும்.
ஏய் அங்க வேற கொடுக்க முடியாது, வேற இடம் பாத்துக்கலாம்.
ஏ அப்படி ஒரு சைடு கொடுத்தா போதும்.
ஓ இது மாதிரி மூணு சைடும் வேற கொடுக்குற மாதிரி பாத்துக்கலாம்.
அதெல்லாம் கம்முன்ற
வேற கரெக்டாக
கல் வச்சுன்னு வச்சுக்க, அவியா அவியாது.
வாட்டுக்கு மழை பிடிச்சிக்குமா?
மழை பிடிச்சா ஓ மழை பிடிச்சிங்கன்னா இந்த பாரு, அது ஒரு பேரல் மழை தாங்கும். இந்த கொடி இருக்கு பாருங்க, ஒரு பேரல் மழை தாங்கும்.
எங்க தம்பி
இந்த பாரு அந்த கொடி
தபால் போட்டு விடக்கூடாது நொண்டிக்கிட்டு.
கபால்.
கபால் போடக்கூடாது.
ஏய் என்ன வந்து நீயே மேட்ச் என்ன அவன் என்னமோ சொல்லுவான், நீயே அவனு சொல்லுவீங்களே.
இல்ல சுருக்கம்.
சுருக்கம்
என்ன சுருக்கனா?
அதே முன்ன பல்புன்னு சொல்லுவோம்ல, ஏதாவது சொல்லிட்டேன்.
ஆம் பல்பு பள்ளிக்கூடத்துல
அதுக்கே சுருக்கமா. அப்புறம் டொயிண்டயமா.
ஏன் டைன் அதான் கேள
சௌரியம்
அதே இது நம்ம சௌரியமா, இது சௌரியம் நம்மளுது,
சொல்ற சௌரியம் என்னது?
சொல்ற சௌரியம் நம்மளுதான்.
போட்டியா அன்னைக்கு பாரு, இவன்லாம் என்ன சொல்லி அடிக்கிறது?
ஏய் அவன் கூட மச்சின்ச்சி கூட எல்லாம் கேட்ட
மச்சி அதான் ஏற்றிட்டு போனாங்க பார்த்தேன்.
ஏற்றிட்டு வந்தாங்கடா அங்கே பார்க்க வேண்டியதான்.
எல்லாமே நம்மளோட தான் தம்பி.
ஏய் இங்கே கொண்டாடா,
நம்மள ஆட்டம் தான்.
இங்க பாரியா,
ஏய் இங்கே கொண்டாடா ராஜுரா.
வந்து
நல்லா சின்ன சின்ன தூசி இருக்கியா?
தம்பி அதை வெடி பண்ணு தம்பி.
ஏ ரோஜர் கொண்டாடா. கொண்டா.
நம்மளும் ஆட்டம் தான்.
அவ்வளோ நம்மளாட்டம் தான் தல.
ஏய் வரவே எரிஞ்சு முடிச்சிருச்சியா?
செட்டா தம்பி, ஏய் ஏய் நீ தம்பி என்ன
ஏய் அது பாட்டில் சூடுல இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன ஊத்து தம்பி.
ஏய்
ரோஜா இன்னொரு வேலை உனக்கு ஒரே வேலை மட்டும் தான், நீ மீனை மட்டும் அலசிட்டு ஆள முடியுது.
என்ன தலை?
கறியெல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கா இல்லை எப்படி?
மீன் முன்னாடியே அலசி இருக்கணும் தலை.
அது ஆமாடி, இந்த அப்படியே போட்டுரும் விடு.
லேய் வேவாதுடா.
சின்ன சின்னதா போட்டுக்குமா? ஐயா பதத்துக்குள்ள ரெடி பண்ணிடுறான். ஏய் தலை, இந்த சட்டு ஒன்று எடுத்து வந்துருக்கான் தலை.
ஏன் தலை?
தம்பி அங்கே சட்டை எப்படி தம்பி அடுப்பு வச்சு விதவ
ஏய் குண்டா ஓடி போயிடா.
தம்பி, இல்லாட்டி அந்த கேப் வைக்கிறியா?
அங்க அவங்க சம்மா
என்ன என்ன அறியணும் அறியணும். மிளவா
மிளகா வாழ் வாழ அது இந்த சரி
எங்க
தலை மிளகாத்தூளும் போடுறீங்க, இதுவும் போடுறீங்களா?
ஏ அப்பதான் நல்லா இருக்கும். நீ வேற
இது ஒரு 2 மிளகாத்தூள் இருந்தா
சிக்கன் மசாலா வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
இருக்கு ஏன் என்ன இப்போ என் வீட்டுக்கு வாங்கின மசாலா இங்கேயே தூக்கிட்டு வந்துட்டேன் நான்.
இருக்கா? சரி
ஏய் நான்
கொஞ்சம் வலி.
இருக்கா இல்லையா?
ஏ மீன் அதுக்காட்டி அப்படின்னா இதில் போட்டு அலசிட்டாயா?
மீனை சிக்கன் மசாலா
ஓகே ஓகே.
என்ன தல?
இதில் போட்டு மீனை அலசிட்டா?
ஏ அது வைக்க அர்ஜென்ட் வைக்க வேண்டியது.
ஏய் இதுலேயே போட்டா?
அப்போ அலசுறதுக்கு எதுவும் இல்லையா? நான் அப்படியே ஒவ்வொரு மீனும் எடுத்து அலசி கல் மேலே வச்சுட்டா
ஆ அலசி அப்படியே கல் மேலே வச்சோம் ரைட்டு விட்டுரு. நீ வச்சு நான் அதை சட்டி வச்சு வச்சு சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணுவோம்.
இருத்தலா?
ஏய் குச்சி வச்சு குச்சி விடா குச்சி விடா அதுக்கு.
வச்சு இன்னும் நல்லா இந்த இன்னும் ரெண்டு குத்து தான் இந்த வச்சு இதை ரெண்டு வச்சு நல்லா கொஞ்சம் நெருப்பு இன்னும் கொஞ்சம் ஏற்று சூடு ஏற்று நெருப்பு. அதெல்லாம் போதும் மேம். இது பொண்ணு ரெண்டு அஞ்சு போடுறியா?
ஏய் இருடா சட்டி வச்சா.
கணக்கணங்குமா இந்த வெண்டி போட்டுரு.
ஏய் போதுல, இதெல்லாம் மிளகாத்தூள் ஒன்று போதும்.
சொல்லு ரைட் இருக்கிறான்.
மிளகாத்தூள் தான் அப்புறம் போடுறோம்ல.
ஏய் ஆடு பத்த வைக்கலாம்டா. பையன் வச்சு
கருவேப்பிலை நான் என்ன பிச்சு போட்டேன் எல்லாம் அடிக்க கரெக்டாக
ஐயோ அப்படியே மேலே வை, மேலே எடுத்து வை, அப்படியே வையும்.
அது மேலே எடுத்து வை.
ஏய் தம்பி ஓகே தம்பி.
ஓகேவா?
ஏய் இங்கே கொஞ்சம் தள்ளி வை.
ஏ மீன் அங்கே வரதான் ரெடி பண்ண தம்பி. மீனுக்கு எங்கே அப்பா பண்ணுறது?
மீனை சரி கடைசியாக தானே
ஏய் உடச்சு விட்டா சத்தான மீன் ரெடி ஆயிரும்.
மீன் அங்கே ரெடி ஆக ஆக இங்கே வாய்க்கு போயிட்டே இருக்கான்.
இதுல அது சரி பண்ணிக்கலாம் விடு.
சரி பண்ணிக்கலாமா?
கிட்டாவா அடுப்பு கிட்டவா?
நீ சரிப்பட்டு வர மாட்டேங்க.
பூதாங்குளம் எட்டு வந்துருக்கீங்களா தலை?
ஏய் நவர்றா நவர்றா ரோஜர்
இவ்வளோங்கெல்லாம் தம்பி நீ அடுப்பு கொஞ்சம் சூடு ஏற்று தம்பி.
நவர்றா தம்பி.
நீதான் உனக்கு தான் சுத்தப்படும்.
வேறு எதுவும் அள்ளி இல்லைல்ல.
தண்ணி யாருக்காச்சும்?
ஏய் எண்ணெய் ஊத்து.
எல்லாம் கண்டன் தலையே வருது.
தலை இது அங்கிட்ட வை தலை.
நோத்துரு ஏன் நோத்துரு
தலை எல்லாம் பார்த்துக்கலாம் தலை. ஒரு 2 இலை நல்லா இருக்குன்னு பார்க்குறேன் தலை. வந்து
போய்விடு.
ரெண்டு இலை இருந்தால் 4 பேர் சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான்.
ஃபுல்லாக 2 இலையில ஃபுல்லாக சாப்பாடை வச்சுட்டு நம்ம தான் எப்பயுமே நம்ம தான்.
ம் போகணும்.
தல மீன் மசாலா கொஞ்சமா போட்டுக்கலாம் தல.
மீன் மசாலா லைட்டாக என்ன போடலாம். உப்பு மிளகாத்தூள் தான் மெயினாக. எங்கள் அம்மா மீன் மசாலாலாம் போடவே வேணான்னு. எலுமிச்சம் கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டால் பிடிக்கா பிடிக்காது, அப்படியே மீனில் எங்கள் எண்ணெயில் இறங்கி போடும்.
கார்ன்ஃபிளவர் எட்டு வந்துருக்கீங்க.
இதெல்லாம் சில்லியில் பிடிக்க மாதிரி இதில் பிடிக்காது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறியா அதுல மீன்ல?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் போடணும்.
இஞ்சி பூண்டு ரெண்டுத்துக்குமே போடணும்.
இதில் மீனில் லைட்டாக போட்டுக்கோ, அதுலேயும் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் போட்டுக்கோ.
இது பூரா போயிட்டும் போடுறதா?
இதுக்கு பாதி மீன் தலை செம்மையாக நாளைக்கு கம்முன்ற.
ஏய் கணக்கணங்க லைட்டா கொஞ்சம் போட்டோம்.
அதுக்கு பாதி போட்டுக்கோ, மீனுக்கு பாதி போட்டுக்கோ.
மீனுக்கு அதிகமா போட்டுச்சு, மீன்
இதுக்கு பாதி அதுக்கு பாதி.
போட்டுடுவோம்.
ரோஜா நீ சூடு அங்கே நெருப்பு இருந்துச்சுன்னா இறக்கு நீ அடுப்ப.
எரிச்சுன்னா தலை எண்ணெயை கொஞ்சம் அப்படியே திறந்து ஊத்துதுல.
ஏய்
ஆஹா சட்டி சூடாக விட்டு தான் ஊற்றணும்.
இல்ல தலை எண்ணெயை ஊத்திட்டு தான் தலை, எண்ணெய் ஃபர்ஸ்ட் ஊத்திடுவோம்.
நீ கம்முன்ற லேசா நீ வை சொல்கிறேன்.
யார் சொன்னா அதான் என்ன ஊற்றுவாங்க? எந்த சமையல் மாஸ்டர் இருந்தாலும்.
வைக்கிட்டா?
இன்றா இன்றா
ஏய் அவர் யாரு? அவரை கூட்டு வந்திருக்கலாம். அவர் பேர் என்னது?
திலீப்பா.
திலீப்.
அவங்க இன்னைக்கு கிரில் சிக்கனை ஏதோ பண்றாங்க இன்னைக்கு.
ஏய் பிரியாணி
இல்ல கிரில் சிக்கன் பண்றாங்க.
பிரியாணி போடுற பிரியாணி ஒன்று 100 ரூபா. போன வருஷம் ஏதோ ஈஸ்டர் அன்னைக்கு செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் சொல்ல எங்கள் அத்தை சொன்னிச்சு.
ஏய் சொல்றீங்களா செஞ்சு ஜெயபிரகாஷ் சொல்லி கடைசியா இல்லைன்ட்டாங்கண்ணா.
ஏய் நம்ம
இன்னைக்கு கோழி கிரில் சிக்கன் செய்யறது கோழி சின்ன கோழியா பிடிச்சி வர சொன்னாங்க. இப்படி அவங்க பிடிக்க முடியாது, நீ வேணா சண்டை,
யாருக்கு இவங்க பிடிக்க முடியாதுட்டாங்களா?
நீங்க பிடிக்க முடியாதுன்ட்டாங்க.
ஆ ஸ்டெப் தான் முடியுது தம்பி.
வேணா வந்து நீ
அதாவது அடியில் வைக்க, அது மேலே வைக்காத.
ஏய் சத்த கடைசியா தலை அந்த கல்லை
இந்த மாதிரி கறி பிடிச்ச சட்டி இல்லை தலை.
ஏ நெருப்பு எங்கிட்டு வருதியா?
இது வீட்டுல எங்க காட்டுல கல்ல வருது.
ஏ அந்த கல்லை பக்கத்துல நிறுத்தியா?
ஏதோ ஒன்று காத்தா அது கம்முன்ற அதுக்கு அப்படி.
வைடா
ஐயோ
என்ன ஒரு சின்ன பீஸ் கல்ல
இந்த வைடா.
எண்ணெயை திறந்து கொஞ்சோண்டு ஊற்று.
நீ வை,
என்ன
ஓகே எண்ணெய் ஊத்துங்க. ஏ எண்ணெய் ஊத்து தலை.
என்ன ஊத்துறா?
ஏய் குடிங்க ஊத்தல.
எங்க தலை பாக்குறீங்க?
அதான் என்ன
சமையல் மாஸ்டர் எல்லாம் உன்கிட்ட தெரியாது.
எண்ணெய் வச்சு
ஏ தலை தக்காளி எடுத்து வைங்க ரெடியா.
ஏ இப்ப என்ன பண்ண போற? குழம்பு தானே.
குழம்பு தான் கொஞ்சம்
கொஞ்சமா ஊத்தியா?
கொஞ்சம் விட்டுது.
போதும் விடு,
இன்னும் கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று.
ஏ இல்லையா பத்தாதியா?
போதும் போதும்.
என்ன போதும் போதும் போதும், ஒரு கிலோ போதும் தம்பி.
இந்தா எண்ணெய் ஊத்துனாதான்
மீன் கறி வச்சு கோழி கறி ஐயா.
கோழிக்கறி அரிஞ்சிங்களாயா?
சரி எப்படி கிடக்குன்னு தெரியல பாக்குறேன்.
ஏய் அது கறி அறியல ஆயா நீ வேற.
ஏன் மீன் வாங்கிட்டீங்க பாக்கு? ஏன் மீன் வாங்கிட்டீங்க?
மீன் வறுவல்
இந்த
இந்த வேற எரிச்சம் பண்ற வேலை தான். மீன் வாங்க மீன் வாங்க.
இன்றா விசிறுவோம்.
ஏ தலை ஏ அதை எடுங்க தக்காளி வெங்காயத்தை.
ஏய் ஏய் ரோஜரா ரோஜரா
ஏய் கோழிக்கறி எடுத்தல பாப்போம் எப்படி இருக்குன்னா.
ஆ ஆ இந்த பொறுக்கிட்டு வரேன்.
ரோஜரா சத்த கோச்சிக்காம அவனை குச்சிருந்தா பண்ணிட்டு வாப்பா ரோஜரா.
ஏய் சட்டி காயுது.
ஓ இதை வையா வெங்காயத்தை தக்காளி எடுத்து போடியா.
எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு தராது.
ஏ
ஓ சட்டி பா அடியில் உங்க அம்மா கவுதியே.
ஏய்
துண்டுல அதை வச்சிருக்கீங்களே.
அது துண்டில் வேணாம், வெங்காயத்தை விட்டு தர நீங்க சொல்கிறேன்.
ஏ வெங்காயம் இல்லை தக்காளி ஃபர்ஸ்ட் போட்டு.
ஏ தக்காளி பிடிச்சு. ஆமாம்.
ஏ அப்பா
ஏய் என்ன ஏய் கொட்டுக்கடா.
ஏ பெவினு
மிளகா தனியாக போட்டு, மிளகா தனியாக போட்டோம்.
தண்ணி சூடு அடி.
வெங்காயம்
யோ
ஏய் இது ஃபஸ்ட்டு தக்காளி.
ஏ மொளா ஏ மொழியா.
யோ
என்னடா வைடா இன்றா இன்றா
ஏ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போடு. வெங்காயம் இல்லை போடுக்குது.
யோ மிளகா
மிளகா போடாத தம்பி, போட்டு கிண்டிக்க நல்லா.
இல்ல.
ஓ இழுத்து வையா.
யோ என்ன கருவுதியா
ஏய் என்ன ஏய் காணப்பி கவி போச்சு தம்பி.
தலை மண்.
ஐயா ஐயோ மாட்டிக்கிட்டுடா.
போட்டு கிண்டு கிண்டு. அது ஃபஸ்ட்டே அப்படிதான் இருக்கும். அது என்ன பண்ணாது.
கீழே யாரா?
ஏய் சட்டி எடு, சட்டி எடு, சட்டி தனியா எடு.
ஏய் வெங்காயம் வெங்காயத்து வெங்காயத்து அது அவ்வளோதான், ஒன்றும் பண்ணாது, அவ்வளோதான்.
ஆ அடுத்தது இன்ற இன்ற இன்ற
வணக்கம் முடியா?
இன்றா
இருண்ணே வணங்குட்டியா?
ஏய் அடையில இழுத்து வையா. ஏய் சட்டி கருவி பெருந்தல சொன்னேன் இருக்குல, சூடு ரொம்ப ஏறுது பாரு.
ஆ அல
வெங்காயம் போட்ட கொட்டுறா.
கொட்டு கொட்டு கொட்டு. சட்டி ஒரு புண்டி ஆகாது. என்ன பாவம், சட்டை இங்கே பதுக்கி வச்சுட்டு போயிருமா?
நெருப்பு வருது ஆளு.
ஏய் நல்லா வதவணும் இந்த கோழிக்கு அலசணுமா?
ஏய் வீடியோ ஓடுதா பாப்போம்.
வர குளிர் காயுது.
இந்த கோஜி வா கோஜி, கோழிக்கு அலசணுக்கா?
என்ன தர
கோழிக்கு அப்படியே இதில் பிடிச்சி அலசிக்குமா?
தட்டு சேர்த்தாத
சோறு சோறு மாரி நான் ரெடி பண்ணுவேன். சோத்துக்கு அடுப்பு ரெடி பண்ணுவேன். வா வா வா.
நான் மீனை போய் அழைச்சிப்போம். நல்லா இது ஃபஸ்ட்டு வைக்கிறதுக்கு முன்னாடியே அறிஞ்சிருக்கிறீங்க தலை.
சும்மா ஒரு அலச அலசி போடுவோம், ஊம்புதா நம்ம செய்யாதான்.
அணையில இழுத்து வை.
அறியாம அப்படியே போட்டுருங்க. இல்லைன்னா சூப்பராக இருக்கும்.
சட்டியோ சட்டியான வேக்காடு
இது எங்க மிளகா மிளகா போட்டுமா?
சொல்லிட்டு மிளகா மிளகா கறியை பொண்ணு.
நல்லா வத விட்டோம், நல்லா வத விட்டோம். மிளகா பொண்ணு
இந்த ஏன் அதுக்குடா
மிளகா, ஆமாம் மிளகா போடுங்க.
எதுக்கு?
மீனுக்கு வருவது தானே. ரைட்டு
தக்காளி அதுக்கு பொண்ணுன்ட்டு பாத்தியா?
மறந்துட்டேன்டா.
இன்னொரு வெங்காயம் வச்சுருக்கீங்களா?
ஏய் அத்தச்சோடு துண்டை எப்படி தல?
மீன்
ஆ எதுக்கு வெங்காயம்?
ஏய் மூணுமே அஞ்சுட்டியா? ரெண்டு தானே அஞ்சோம்.
தலை இது ஒன்று போடு, தலை இது ஒன்று
மூணுமே வந்துச்சு.
ஏய் ரெண்டு தான் தல.
நான் ஒன்று அஞ்ச
தலை இது அப்படியே போ.
ஆ
நான் பிடிக்கிற அப்படியே பர்பர்னு.
ஏ இந்த காளான் அலசி போட்டு மாட்டா இல்லையா?
அதுலேயே போட்டால் அதுதான் கரெக்டாக பேசிக்கும்.
அதெல்லாம் கடைசியில தான் பண்ணு. போய் போட்டுனா
அதெல்லாம் மீன் இருப்போம்ல.
இந்த அடுப்பை புடி அவுத்து விட்டா புகை பூண்டு அடிச்சு செருப்பாயிருக்கும்.
மீனோட வந்து புரியாதா?
இல்லையா போடுங்கடா பீஸை பெருசு பெருசா மாரி
வேவாது.
இவ்வளோ தண்ணி இருக்கு.
ஏ அப்படியே போட்டுருமா?
போடுறா.
இது
ஏய் ரொம்ப நேரம் வேக விடுவோம். அப்படியே போட்டு மயிரா போட்டு கொடுவாவும் கொடுவா இருக்கா? ஏ அது இருந்துச்சுன்னா அப்படியே மட்டு மட்டும்
ஏ கொடுவா இருக்க
வச்சு பிச்சர் போடுற வச்சு போதும் வச்சு.
விட்டு விட்டு போட.
ஓ ஊக்கு வச்சிருக்கியா?
அப்படியே ஒரு அரைச்சி
ஏன் இருக்கு
ஊக்கு இருக்கா அவன்கிட்ட?
தலை
ஏய் பூண்டா இல்லே
இந்த
அது ஒன்றும் பண்ணாது.
அரிடா, இந்த வெங்காயத்தை போடணும்டா, இதை போடணும்டா. ஏ கருவேப்பிலை,
இந்த
ஏ கருவேப்பிலே போடலடா.
கருவேப்பிலை போடு, இப்போ மேலே போட, அது ஒன்றும் பண்ணாது.
கருவேப்பிலை இப்பதான் போடணுமா?
முன்னே போட்டிருக்கணும் நினப்புண்டா இல்லையா? ஊம்புவியா?
ஆனா அதை வண்டி கட் பண்ணிட்டு சட்டை போடு. அதை பத்திட்டு இருந்தது வண்டியும்.
பைக்கு நம்ம தாங்க.
நம்ம தான் வேண்டிதான்.
ஆனா எங்க வீட்டுல மட்டும் பார்த்தாங்கன்னு வச்சுக்க கன்ஃபார்ம் எனக்கு திட்டு உண்டு.
தலை ஒரு சுற்றி இருந்துருக்காங்க
வீட்டுல விட்டாங்கன்னா ஒரு பேர் வைக்க மாட்டேன்.
போட்டிருக்கா? இடத்துல ஒரு சுற்றி
ஏ அடி பிடிக்குது.
தண்ணியை ஊத்துங்கயா.
தண்ணி போ,
கறி பூ போட்டுல தங்க தண்ணியை ஊற்றணும்.
தலை இப்போ
வச்சு போட்டுரு வச்சு.
ஏன் அதுல காமிக்கிறா?
தண்ணி ஈர புண்டையா இருக்கு.
போட, அது என்ன பண்ணுது? திருப்பி பத்திட்டு எரியணுன்றியா?
ஏறா கரண்டி ஏறா, கரண்டி ஏறா.
இது இழுத்துறியா இழுத்துறியா?
மழை கருவேப்பிள்ளையாட்டுக்க.
கருவேப்பிள்ளைய போட்டுக்கிட்டு இப்ப போட்டுக்கிட்டு யா அந்த மாதிரி.
நாம் அப்படிதான்.
1 கிலோவும் 1.5 கிலோவா தம்பி?
ஏன் ஒதுக்கிறடா.
இவ்வளோ கறி இருக்குது.
ஏ ஒன்று 100 ரூபா எவ்வளோ இருந்துச்சுடா?
தலை இதை பார்த்து தலை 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 ஒரு அரிசி
ஓ நீ போவோம்.
ஏ மிளகா போட்டுமாடா?
தலை இதில் அரியா போடியா.
இல்லை ஒரு 4 மிளகா போட்டு ஃபஸ்ட்டு போடுவோம்.
நீ காசு தலை
அது
செம்பில் தண்ணி கொண்டு வந்து வைக்கட்டுமா? எங்கடா செம்பு?
செம்பு அரைச்சி மட்டும் தண்ணி தண்ணி அதெல்லாம் அதில் உட தண்ணி மூட்டுக்கோ.
நான் உர தண்ணி கூட மூண்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி ஏ தம்பி
செம்புல மூணு நீ அரியா அரியா.
ஏடா நீ அடிக்கிறான்? எடுக்கலாமா வேணாமா?
எடு பேசுங்க.
சொல்கிறாள்.
சுட்டி டிவி
நானா இந்த மலையில இருக்கேன்டா.
அப்படியே இங்கே போட்டுக்கோ. நீ
சாயந்தரம் எங்க சோளக்கரு ஒடிக்குதுடா, அள்ளி கொண்டுடாடா.
அதான் தூக்கி வந்துடுவேன்.
ஏன்
நான் போட அதெல்லாம் கிடைக்க முடியாது.
செட்டாவாதடா.
சரி போட்டு
ம் சரி.
இந்த சட்டியில போட்டுக்கோங்க.
மீன் கிடைச்சது அது அது ஆச்சு.
ஏய் அது ஒரு அலசிவிட்டு அப்புறம் போடுங்கடா.
ம்
கொண்டு போவான்.
என்னத்த
ஏய் ஒரு அலச அலசிக்குங்க.
போட்ட செம்பெட்டு வந்து
ஒரு அலசி அலசி கொண்டு வா, ஓடு ஓடு.
செம்பு செம்பு எடுத்துட்டு போ.
செம்பு நீ எடுத்து வாயா, கை ஃபுல்லா இதுயா.
தண்ணி எங்கடா? எங்க தம்பி பிடிச்சோம் தண்ணி?
அங்க போய் அங்க போய் அங்க போய்.
அது பிடிச்ச தம்பி அதில் பிடிச்ச தண்ணி ஓகே அடிக்கிற மோல் அப்படியே
என்னடா ஏ
ஏய் வாயா போய்.
தண்ணி சூப்பர் தண்ணி
என்னடா
பத்தாது. ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
கேப்பு எல்லாம் கல் எடுத்து வைங்கடா.
தலா ஃபுல்லா ரொம்ப குழம்பு மாதிரி வச்சிருவாங்க.
கரெக்டாக தண்ணி நீ அது பாரு.
ஒரு அலசி அலசி எடுத்து விடு.
தண்ணி
பைத்தியாரா எனக்கு தெரியும் நீ இது மாதிரி.
தண்ணி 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 ரெண்டு அன்னைக்கெல்லாம் எத்தனை வருஷம் பார்த்தேன் நானும் பண்ணிட்டேன்.
எல்லாம் புரியா எல்லாம் புரியா புரியா மனசு. அன்னைக்கு எத்தனை கிலோயா? 2 கிலோ.
2 கிலோவா 3 கிலோ 2 கிலோ 2 கிலோ 3 கிலோ வந்துருக்கீங்க.
அவ்வளோ சாப்பிட்டீங்களாயா?
10ல
நம்ம 4 பேர்த்துக்கு இதே அதிகம் தானே.
இது போதும். கொஞ்சம் மீன் இருக்குல்ல. சரி நான் போனால் தோலை உரிக்க சொல்லலாம்னு பார்த்தா பாருங்க.
போதுண்டா போதுண்டாடே.
ஓ இன்னொரு டைம் இதான் வந்து புள்ளி போடலாம்.
இல்லையே கீழே போடா டேய்.
சித்தப்பாட்ட கொடுத்தா பிணைஞ்சு கொடுக்கானா கரெக்டாக போட்டு அந்த எண்ணெய் எடுத்து சொல்லி என்ன போடலாம்.
பாட்டு பாடவா?
அப்படியே அங்கே போய் அப்படியே புழிஞ்சு போட வேண்டியதான். என்ன
ஆ
போதும் தலை, போதும் தலை, வாங்க.
தண்ணி கொஞ்சம் ஊற்று, தண்ணி கொஞ்சம் ஊற்று.
நம்பி தக்காளிலாம் இங்கே வணங்கிடுச்சு.
ஏ தக்காளிலாம் தானா பெருச்சியா, வாயா சீக்கிரம் போடியா. தலை கூட அப்படியே அள்ளி போடியா கறியா.
எல்லாம் போட்டீங்களாடா?
போடு போடு கறியை போடு.
போடு போடு சீக்கிரம் போடியா வச்சு.
கொஞ்சம் புடி, தூக்கி புடி, அப்படியே தூக்கி புடி.
ஒன்றும் பண்ணாது, போடு.
ஏ அடுப்பே அவுந்து போச்சியா.
இல்லை இல்லை எரியுதுடா எரியுதுடா.
அது எரிய வச்சுக்கலாம், அது சூடு இருக்கு. பெரிய ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்புறம் தண்ணி ஊத்து.
ஏய் கல்லு மேலே வைக்கண்டா, ஒரு தொட தொடச்சிட்டு வை.
ஏ தம்பி தண்ணிலாம் ஊற்றாத, நல்லா கிண்டி லேசாக தண்ணி இறங்கு அதில்.
ஏ என்ன வெங்காயமா?
உன் சட்டையை கட்டிட்டு மாடா பிடிச்சி கிண்டுறதுக்கு.
ஏன் சட்டையா
துண்டை
ஏன் சட்டை
சரியா?
வச்சுருந்தா சட்டை இப்போ கிண்டு தலை பிடிச்சி கிண்டு தலை கொஞ்சம் நம்ம அடுத்து ரெடி பண்ணலாம்.
அவ்வளோதானே.
கொஞ்சம்
மீனை போய் எடுத்து கிளம்புவோமா?
சட்டையை விட்றாதா, சட்டையை விடாம ஊற்று. அதுக்கு ஏதாவது வேணுமே அதை வாங்கி வச்சு
இந்தாடா, ஏய் இந்தாடா புறா
ஓ அப்படியே அங்கே போய் அந்த ஊற்றிட்டு அதில் வச்சுக்குவோம்.
ஒரு கொங்க புறா.
அதில் வச்சு ரைட்டு, அவ்வளோதான். அவ்வளோதான் ஊம்புதாங்க. அப்படியா ரெண்டு இடத்துல வச்சுக்கோ.
எவ்வளோ அது ஒரு கிலோவா?
ஒரு கிலோ வச்சுக்கோ. ஏ மண்டை திம்பியா வச்சு? ஆ தம்பி மண்டை திம்பியா?
ஆ போடு
ஆ
ஏன் தூக்கி எரியவா போகிற?
பார்க்காத.
அதை வாங்கிட்டு வந்து.
ஆ
ஓகே நல்லா இந்த ஊற்றுற ஊற்றி அதனால தண்ணி நல்லா மூணு ஊற்றிடாது.
ஏய் அடுப்பு ஏய் உல வைக்க போறேன் டேய்.
செம்பு எடுத்தா தம்பி அதுதான். வைக்க உலைய வைக்க வைக்க மண்ணை ஊற்றிடுவா இது.
ஐயா இது வந்துட்டு என்ன உழுது இல்லையா? மண்ணாடு ஓகேவா?
இல்லை இல்லை அது செம்பு எடுத்து வந்தால் அதை பிடிச்சி ஊற்றா சூப்பராக இருக்கும்.
நான் ஏரியா அவுத்து வரேன்.
செம்பு எடுத்துருவியா?
ஆ நீ மீனை அவுத்து கொட்டியா? தலக்கு மிளகாத்தூள் இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ஏய் அப்புறம் போட்டுக்கலாம், தண்ணி ஊற்றினா அதுக்கப்புறம் கொஞ்சம் வேகட்டும்டா.
ரெண்டரை போதும் இது போதும்.
ஒரே மீன் தானேயா?
ஏய் 2 3 மீன் வச்சு நாலா வந்து தலை
ஏய் 3 4 4 மீன் நினைக்கிறேன்.
ரெண்டு தலை ஊற்றி நம்ம தான் வந்தான்.
ஏன்
நமக்கு தான்
ரெண்டு குண்டு கொடுத்தல
இன்னும் கொதிக்கவே இல்லடா, அதை காட்டி கிண்டி விட்டேன்டா.
பாரு, உப்புலாம் இருக்கான்ட்டு.
ரோஜா அதான் சுண்டுட்டும் பார்த்துக்கலாம்.
அது கொதிக்க விட்டாதான்டா தெரியும்.
மிளகாத்தூள் போடுவோமா?
குண்டை நல்ல இடம், குண்டை நல்ல இடம்.
இதான் உட்காந்துக்க
மீன் வைப்பீங்க.
கடைசியா அவன் வந்ததுக்கு அப்புறம் வச்சுக்கோ.
செத்த நேரத்துல அது வெந்துடும். சோறு கட்டுறா, சோறு கட்டுறா,
லோடு இருந்தானே வந்திருப்பான்ல, லோடு
அதாவது
சோறு சோறு.
மேன்.
ஏய் சோத்தை கட்டுறா டேய். அந்த டேய் வை.
எவ்வளோ என் செலவாச்சு?
எதுக்குடா?
பத்தாதாட்டு
சரி, 1000 இருக்குமா?
ஏய் ஒரு கிண்டி கிண்டி விட்றா பையன்.
500 ரூபா இருக்குமாயா?
சரிடா.
எதுக்கு?
200 ரூபா, இது ஒரு 120 ரூபா.
கறி மட்டுமே 200 ரூபா.
ஏய் போதையா.
அது 200, இது 100, ஜாமான் நான் செய்ய ஆளுக்கு 100 போட்டு செய்ய. ஆ தம்பி, அது 200, இது 120. இப்போ மசாலா மசாலா மயில் மட்டும்.
ஐயா அத்தா.
நான் வேலை இல்லை.
ஆ ஐயால.